பொதுவாகவே இந்த நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த அறுசுவைகளை வச்சுதான் நம்ம ட்ரீட்மெண்ட் சித்தால நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுல முக்கியமாக துவர்ப்பு, கசப்பு சுவை. இதுல நீரிழிவுக்கு முக்கியமாக அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அரிய வகை மூலிகை, இது ஒரு மர வகையை சேர்ந்தது. ஆன்மீகத்திலும் இது ரொம்ப முக்கியமானது. நம்ம வெளியில போறோம்னு வச்சுக்கோங்களேன், வன்னி மரக்குச்சியை கையில வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்து ஒரு ஊருக்கு நம்ம டிராவல் பண்றோம், இல்ல வாகனங்களை ரொம்ப நீண்ட தூரம் நம்ம போறோம்னா வன்னி மரக்குச்சியை வண்டியில வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ!
அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி, தெய்வீகத்தன்மை நம்ம கூடவே வந்துட்டு இருக்கும். இந்த சுகர்னால வரக்கூடிய மற்ற சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா?
ம்.
எனக்கு உள்ளங்கை உள்ளங்கால் எரிச்சல் இருக்கு, டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்ற கண்டிஷன்.
ம்.
ஸோ டயபெட்டிக் நியூரோபதி நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு சொல்லுவாங்க, கண்களில் பார்வை குறைபாடு வர்றது, கை கால் எனக்கு வந்து மறுத்து போற மாதிரி இருக்குங்க, ஒரு நம்னஸ் இருந்துகிட்டே இருக்கு, சுகர் லெவல் HbA1c level எனக்கு குறையவே இல்லைங்க, 8, 9, 10 இந்த ரேஞ்ச்லயே இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஸ் யூஷுவல் நான் வந்து சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் நிறைய பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ப்ராப்ளம். இப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ப்ராப்ளம், என்ன அது என்ன டிசீஸ்ன்னு சில பேர் தெரியாமையே இருக்காங்க. இப்போ சுகர் கூட நம்ம அப்பப்போ செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா சுகர் எவ்வளோ வருது, கண்ட்ரோலாக இருக்கா, ஜாஸ்தியாக இருக்கா, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் எங்ககிட்ட நீங்கள் சுகர் வந்து இங்கே வந்து செக் பண்ணிக்கிட்டு அழகாக ட்ரீட்மெண்ட்டே எடுத்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு வருது. அது நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இப்போ வந்து இந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் சுகர் ப்ராப்ளத்துக்கும் என்ன தான் மெடிசன், அதை எங்கள் நம்ம நித்யா மேம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேம். நிறைய பேருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சவங்க எக்கச்சக்கமான பேருக்கு சுகர் இருக்கு மேம். இப்போ அந்த சுகருக்கு எப்படி மெடிசன், ஒன்று அந்த மெடிசன் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஜாஸ்தி ஆகுது. சில பேருக்கு ஜாஸ்தி ஆகுதே சரி குறைக்கலான்னு மெடிசன் எடுத்துக்கிட்டாங்கன்னா திருப்பி குறையிற மாதிரி ஆகி கண்ட்ரோலுக்கு வர மாட்டேங்குது.
ஓகே,
ஆனால் ப்ராப்ளத்தில் நிறைய இப்போ சுகர் வந்ததுனாலே ஒன்று ஒன்றா வருது மேம். நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் கண்டிப்பாக வருது. அது என்னன்னு தெரியல. பாவம் எனக்கு தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. சுகர் ப்ராப்ளத்துக்கும் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் ஏதாவது ஒரு நல்ல மருத்துவம் சொல்லுங்கள் அவங்களுக்கு.
நிச்சயமா சொல்றேன்.
ம்.
பொதுவாகவே இந்த நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த அறுசுவைகளை வச்சுதான் நம்ம ட்ரீட்மெண்ட் சித்தால நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம். ம்.
அதுல முக்கியமாக துவர்ப்பு, கசப்பு சுவை.
ம்.
அதுக்கு சுகர் இருக்கிறவங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நம்ம பாவக்காய் சாறு குடிக்கிறாங்க இல்லையா?
ம், ம்.
அதே மாதிரி தான் இந்த துவர்ப்பு கசப்பு சேர்ந்த மருந்துகளா இருக்கட்டும், உணவா இருக்கட்டும், நம்ம எடுக்கும்பொழுது சுகர் லெவல் நமக்கு நல்லாவே குறைஞ்ச ஆரம்பிக்கும்.
ம்.
அதுல முக்கியமாக இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் பார்த்தோம்னா இந்த துவர்ப்பு சக்தி இருக்கக்கூடிய மூலிகைகள் தான் சுகர் லெவலை குறைக்கிறதுக்கும் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் நம்ம சித்த மருத்துவத்துல யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம், ம். ஓ!
ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய மருந்துகள் நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். ஸோ ஆவாரம் பூ குடிநீர் சொல்கிறோம், மதுமேக குடிநீர் சூரணம் சொல்கிறோம். ஸோ இதில் நீரிழிவுக்கு முக்கியமாக அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அரிய வகை மூலிகை, இது ஒரு மர வகையை சேர்ந்தது. ஆன்மீகத்திலும் இது ரொம்ப முக்கியமானது. சர்க்கரை நோயை கண்டிப்பாக விரட்டி அடிக்கக்கூடியது அப்படின்னு சொன்னால் இந்த வன்னி மரம்.
ஓ!
வன்னி மரம் அப்படின்னு சொல்றது ஆன்மீக ரீதியா எவ்வளவு உயர்ந்த மரமோ அதே மாதிரி மருத்துவத்திற்கு மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம், ம்.
ஸோ இதோட மரப்பட்டையில இருந்தா இன்னைக்கு எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து நிறைய மெடிசன் செய்யறாங்க.
ம், ம்.
ஸோ இந்த வன்னி மரம், ஸோ ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சிறப்பு இந்த வன்னி மரத்துக்கு இருக்கோ அதே மாதிரி நம்ம சித்த மருத்துவத்திலையும் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ இதோட மரப்பட்டை இருக்கு பார்த்தீங்களா, இதுல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் நிறைய மருந்துகள் இன்னைக்கு உலக அளவுல செஞ்சிட்டு இருக்காங்க.
ம். ஓ!
ஸோ அந்த வகையில நமக்கு வன்னி மரமே நம்ம கையில இருக்கே, நம்ம ஏன் அதை விடணும்? ஸோ இது வந்து எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக இப்போ நான் சொல்றேன். முக்கியமா இதனுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய சிறப்புகள் இருக்கு. முக்கியமாக பெரும்பாலும் நிறைய கோயில்களோட ஸ்தல விருட்சமா இந்த வன்னி மரம் இருக்கு.
ஓ!
ஸோ இது நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாம கூட இருக்கும். முக்கியமா சிவ ஆலயங்கள்ல நிறைய கோயில்கள்ல இந்த வன்னி மரம் பார்த்தோம்னா நமக்கு தலவிருட்சமா இருக்கு. ஸோ திருப்பட்டீஸ்வரம், திருநாகேஸ்வரம், நம்ம சென்னையில இருக்கக்கூடிய திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் ஆலயத்துல வன்னி மரம் தான் தலவிருட்சம்.
ஓ!
ஸோ இங்க இந்த வன்னி மரம் வந்து திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய வன்னி மரம் சிறப்பு வாய்ந்தது. ஸோ இங்க சிவபெருமான் வந்து அகத்தியருக்கு வந்து காட்சி அளித்ததாக தல புராணம் சொல்லுது. அது மட்டும் இல்லாம கொடுமுடி கோயில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பேருக்கு தெரியும்.
ஆமா.
ஸோ மும்மூர்த்திகளுக்கும் அங்க வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். மும்மூர்த்திகளோட அருள் நமக்கு கிடைக்கணும்னா கொடுமுடி கோயில் போயிட்டு வாங்க, நிறைய திருப்பங்கள் நடக்கும்னு சொல்லுவோம். இங்க 3000 வருஷம் பழமையான வன்னி மரம் இருக்கு.
ஓ!
ஸோ இதை வந்து பார்த்துட்டு வந்தாலும் அந்த மரத்திற்கு கீழே கொஞ்ச நேரம் உட்காந்து நம்ம தியானம் செஞ்சுட்டு வந்தாலும் அவ்வளவு நல்லது நமக்கு கிடைக்குது. ஸோ உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் பறந்து ஓடணும்னா இந்த வன்னி மரம் அவ்வளவு சிறப்பு. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பய உணர்வு நிறைய பேருக்கு இருக்கும். சுகர் வந்துட்டாவே ஒரு பயம் இருக்கும்.
ஆமா.
ஸோ கை கால் நடுங்குதுங்க, முன்னாடி மாதிரிலாம் எனக்கு இல்லைங்க, சுகர் வந்துருச்சு அப்படின்னுவாங்க. சுகர் வந்தால் என்ன, ஈஸியாக நம்ம அதை வந்து பேலன்ஸ் பண்ணிடலாம் இல்லையா? ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு பய உணர்வு இருக்கிறவங்க, எதுக்கெடுத்தாலும் பயமாக இருக்குது, எக்ஸாம் ஃபியர் இருக்குது, ஆஃபீஸ்க்கு போனால் ஃபியர், ஸோ ஃபினான்ஷியலாக எனக்கு ரொம்ப ஃபியராக இருக்குது, தெரிஞ்ச விஷயம் கூட இந்த பயத்தில் எனக்கு மறந்துடுது டாக்டர்னு நிறைய பேர் சொல்கிறீங்க.
அதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த வன்னி மரத்து இலைகள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ மரத்துலேருந்து உதிர்ந்து கீழே இருக்கும். ஸோ அந்த இலைகள் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு வந்து நம்ம தலையணையில் வச்சுட்டு படுத்தா கூட நைட்டில் நமக்கு அந்த கெட்ட கனவுகளோ இந்த பய உணர்வோ நமக்கு வராமல் இருக்கும். முக்கியமாக இந்த வன்னி மரத்திற்கு நம்ம வந்து விளக்கேற்றுவது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. ஸோ அஷ்டமினாவே பைரவருக்கு நம்ம வந்து அர்ச்சனை செய்வோம்.
ம்.
அதே மாதிரி அஷ்டமி அன்னைக்கு, அஷ்டமி தீதி அன்று நம்ம வன்னி மரத்திற்கு விளக்கு ஏற்றுவது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி வெற்றியை தரக்கூடியது. தசமி தீதி அன்னைக்கும் இதை வழிபாடு செய்வது அவ்வளவு நல்லது. விஜயதசமி அன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா வன்னி மரத்துக்கு ஸ்பெஷலாக நம்ம வந்து விளக்கேற்றி வழிபடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நமக்கு வெற்றி தரணும் அப்படின்னு சொன்னால் வன்னி மர வழிபாடு அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. ஸோ இதை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய கோயில்களை தலவிருட்சமாக இருக்குது. நம்ம மெடிடேஷன் பண்ணுறதுக்கு வன்னி மரம் அவ்வளவு சிறந்தது. இப்போ எங்கேயாவது நம்ம வெளியில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், வன்னி மர குச்சியை கையில் வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்து ஒரு ஊருக்கு நம்ம ட்ராவல் பண்ணுறோம், இல்லை வாகனங்களை ரொம்ப நீண்ட தூரம் நம்ம போகிறோன்னா வன்னி மர குச்சியை வண்டியில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ!
அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி, தெய்வீகத்தன்மை நம்ம கூடவே வந்துட்டுருக்கும். ஸோ இதனுடைய மரப்பட்டையை நம்ம சுகருக்கு எப்படிங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஷாயமாக குடிக்கலாம். இதனுடைய மரப்பட்டையை பவுடராக டெய்லி காலையிலையும் இரவும் நம்ம உணவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சளோடு கலந்து சாப்பிடணும்.
ம். ம். ம்.
ஸோ வன்னி மரப்பட்டையும் அதனோட பொடியும் மஞ்சள் பொடியும் சேர்த்து வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரும்போது சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும்.
ம்.
இதில் முக்கியமான இன்னொரு விஷயம், இந்த சுகர்னால வரக்கூடிய மற்ற சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
எனக்கு உள்ளங்கை உள்ளங்கால் எரிச்சல் இருக்குது, டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்கிற கண்டிஷன்.
ம்.
ஸோ டயபெட்டிக் நியூரோபதி நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு சொல்லுவாங்க, கண்களில் பார்வை குறைபாடு வர்றது, கை கால் எனக்கு வந்து மறுத்து போகிற மாதிரி இருக்குங்க, ஒரு நம்னஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, சுகர் லெவல் HbA1c level எனக்கு குறையவே இல்லைங்க, 8, 9, 10 இந்த ரேஞ்ச்லேயே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு குறையணும்னா இந்த வன்னி மர பட்டை இருக்கு இல்லைங்களா, இந்த பொடியோடு மஞ்சளும் கலந்து, மஞ்சள் பொடியும் ஈக்குவல் அமௌண்ட் சம அளவு கலந்து 5 கிராம் காலையில் ஒரு 5 கிராம் வெந்நீரில் கலந்து குடிக்கணும்.
ஆமா.
இரவு ஸோ நைட்டில் ஒரு 5 கிராம் வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் லெவல் நமக்கு நல்லாவே குறைஞ்சி இந்த சைடு எஃபெக்ட்ஸும் நமக்கு குறையும். ஸோ அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த வன்னி மரம். ஏன்னா நிறைய மெடிசன்ஸ் நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதோடு சேர்த்து இந்த வன்னி மர பட்டை இருக்கு இல்லைங்களா, இந்த மருந்தும் நம்ம கொடுத்துக்கிட்டே வரோம். அப்போ சுகர் இருந்தால் நிறைய பேர் ஒரி பண்ணவே வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து நிறைய மெடிசன்ஸ் கொடுத்துட்ருக்கோம், நிறைய பதிவுகள்லையும் நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
அதில் முக்கியமாக ஆன்மீக ரீதியாகவும் சரி மருத்துவ ரீதியாகவும் ஒரு தெய்வீகத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த வன்னி மரம்.
இந்த வன்னி மரம் பட்டை இப்ப சுகர் லெவல் ஜாஸ்தியா இருக்கிறவங்க இருக்கலாங்க. லோ சுகரும் இருக்கு. எல்லாருமே குடிக்கலாமா? இல்ல அவங்களுக்கு நீங்க செக் பண்ணிட்டு குடுக்கணுமா?
இது
செக் பண்ணாதானே அது தெரியும் எவ்வளோ. எல்லாருமே அதை குடிச்சிட்டாலும் ஒன்றும் பயன் இல்லை இல்லை மேம்?
டெஃபினெட்லி டெஃபினெட்லி. ம்
சப்போஸ் ரொம்ப சுகர் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? எனக்கு தெரிஞ்சு உங்களை வந்து செக் பண்ணிட்டா அது எவ்வளோ குடிக்கணும் அப்படின்றதும் நீங்கள் சொல்வீங்க.
நிச்சயம்.
அதாவது அது தூள் தெரிஞ்சிடுச்சு, விஷயம் தெரிஞ்சிடுச்சு. ஆனால் அவங்களோட லெவல் என்ன சுகருன்றதும் நம்ம தெரிஞ்சுட்டு தானே கொடுக்கணும். அதுதான் பெட்டராக இருக்கும்னு தோணுது.
பெட்டராக இருக்கும்.
ரொம்ப நல்ல ஒரு மருத்துவம் மேம். சித்த மருத்துவத்தில் எவ்வளோ விஷயம் நம்ம சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க பார்த்தீங்களா? Thank you, thank you ma'am.
Thank you.
Viewers, நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. வன்னி மரம் அப்படின்றது நான் இன்னும் பார்த்தது இல்லை. பார்த்துருக்கேனா என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த வன்னி மரம் எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் வன்னி மரம் அதோட பட்டை எடுத்து சுகருக்கும் ஸ்கின் ப்ராப்ளம், பயத்துக்கு நிறைய விஷயம் அது வந்து நெகட்டிவே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் நானும் தெரிஞ்சுக்க போகிறேன் அந்த மரம் என்னன்ட்டு. ஆனால் ஆக்சுவலாக அந்த மரத்தை வந்து ஒரு வீடியோவில் நம்ம வேணால் போட சொல்கிறேன், நான் மேடம்கிட்ட சொல்கிறேன். அந்த பாருங்கள். ஆனால் எல்லாரும் எடுத்துக்கலாமா அப்படின்றதும் எனக்கு தெரியல. ஆக்சுவலாக சுகர் வந்து சில பேருக்கு வந்து 500 இருக்கும், 600 இருக்கும், லோ இருக்கும், 200 இருக்கும். பட் அதனால் எல்லாரும் எடுக்கிறதுக்கிறத விட கேட்டுக்கோங்க மேம்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி வந்து சுகர் பேஷண்ட்ஸு, சுகர் வந்தாலே நம்மளுக்கு படிப்படியாக ஒன்று ஒன்றா வருது. முட்டி ப்ராப்ளம் வருது, கண்ணுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வருது, ஸ்கின் ப்ராப்ளம் வருது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா கேட்டுக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கி மேடம்கிட்ட அப்பாயின்மெண்ட் நம்பர் எடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கி எனக்கு என்ன சுகர் லெவல் இருக்குன்னு முதல்ல அவங்ககிட்ட செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு என்ன சாப்பிடலாம், வன்னிய மரம் கூட எல்லாத்தையும் நீ எவ்வளோ அளவு சாப்பிட்ணும், மஞ்சள் எவ்வளோ போடணுன்றதை அவங்க கரெக்டாக பார்த்து அவங்கக்கிட்ட கேட்டு சாப்பிட்டீங்கன்னா அது பெட்டராக இருக்கும். அதை விட அவங்க சுகருக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்களாம். நிறைய பேஷண்ட்டுக்கு சுகரே நார்மலாகி நிறைய பேர் நல்லா குணமாயிட்டு இருக்காங்களாம். அதனால் ஐயோ சுகர் வந்துச்சே என்னடா பண்ணுறதுன்னு கவலையே படாதீங்க. நேராக அப்பாயின்மெண்ட்டை வாங்குங்க, நித்யா மேடம்கிட்ட வாங்க. அழகாக அவங்க சுகரை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி விட்ருவாங்க. சுகர் கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா வேறு என்னங்க, எந்த வியாதியும் நம்ம கிட்ட கூட நெருங்காது. ஓகேவா? ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you.